இந்த சிலம்பரசன் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிற அந்த பேனர்ல தான் இருக்கிறாரு. இது வந்து எங்க ஏரியா, எங்க ஊரு, நீங்க வந்து கொடுக்கலன்னா நீங்க உயிர் வாழ முடியாது, நீ ரெக்கார்டிங் பண்ணி யார்கிட்ட வேணாலும் போட்டுக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனால் நீ அப்படி செய்தால் உன் கடையை அடித்து நொறுக்கி விடுவேன், அப்படி இல்லை என்றால் உன்னை படுகொலை செய்து விடுவேன் என்று சொல்லி அந்த ரவுடி வந்து மிரட்டி இருக்காரு. இல்ல அந்த கட்சி சார்பாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அப்போதே நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்திருந்தோம், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இது போன்ற சமூக விரோதிகள் வந்து கட்சி பொறுப்பு கொடுக்கக்கூடாது, அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து விடுவிச்சிடணும், கட்சியுடைய பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து கட்சி விட்டு எடுத்தாங்களா எடுக்கலையா எதுவுமே தெரியல. ரவுடிகள் எல்லாமே இப்போ அரசியல்வாதியாக மாறி ஆட்சி அதிகாரிகளை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. அவன் வேலை செஞ்சு பிழைக்கிற ஆள் எப்படி ரவுடி ஆவான்? அவன் வந்து கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகவும் அவனுடைய சொகுசு வாழ்க்கைக்காக வியாபாரிகளை அச்சுறுத்தி இந்த ரவுடிகளை திருப்பி ஓட ஓட வெட்டக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் உருவாகும். இதனால சட்ட ஒழுங்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரியை மாமல் கேட்டு அச்சுறுத்தும் ரவுடிகளை நீங்கள் வந்து கொலை பண்ணலாம், இல்லை அவங்களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து காவல்துறை வந்து ஒரு சட்டம் இயற்றினால் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், முக்கியமான ஊர்ல எந்த ஒரு ரவுடியுமே வெளியே தலை காட்ட முடியாது. ஒவ்வொரு ரவுடிகளையும் ஓட ஓட வெட்டக்கூடிய தகுதி திறமை அனைத்து வணிகர்களுக்கும் உண்டு. வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள் தென் மாவட்ட மக்கள். அவர்களிடம் வந்து நீ மாமூல் கேட்டு அச்சுறுத்துறதும் பணம் கேட்டு மிரட்டுறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம். அன்னைக்கே அந்த ரவுடியை சிலம்பரசனை என்கவுண்டர் செய்திருந்தால் இன்னைக்கு வந்து ஒரு வணிகர், ஒரு நல்ல மனிதர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். அதாவது நியாயமான என்கவுண்டரை தமிழக மக்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள், வணிகர்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வந்து அரசு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், உள்ள வச்சுட்டோம், குண்டாஸ் போட்டுட்டோம் அப்படிங்கிற அந்த மெத்தனத்தோட நிறுத்திக்கிட்டதுனால மாமூல் மாஃபியா என்று சொல்லக்கூடிய ரவுடிகள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். இப்போ ஒரு அரசியல் பிரமுகரை மிரட்டினார் அப்படிங்கிறதுக்காக ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார் சொல்லப்படுது. மளிகை கடை வீடியோ ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா இவர் அந்த கொலையாளிகளே போய் அவர்கிட்ட மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்குறது, மருந்து வாங்குறது, இந்த மாதிரி நோட்டங்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே அதிக ஜிஎஸ்டியை கட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதற்கு காரணமே நம்மளுடைய வணிகர்கள் தான். காவல்துறை வந்து நியாயமா செயல்படுது, யாரிடமும் இந்த மாமூலும் இது பண்ணல, தவறான வேலைகளை செய்யவில்லை என்றால் இந்த ரவுடிகளை ஒரு அரசியல்வாதிக்காக என்கவுண்டர் பண்ண செஞ்ச காவல்துறை ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்துக்காக ஒரு என்கவுண்டர் செஞ்சா என்ன தப்பு? தொடர்ந்து இது போன்ற சம்பவம் நடக்கும்போது மாமூல் கேட்கும் ரவுடிகளை வியாபாரிகள் படுகொலை செய்ய தயங்க மாட்டார்கள். இது வந்து வியாபாரிகளுடைய மனசு குமுறல். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். வணக்கம், முத்துரமேஷ் நாடார், தலைவர், ஐயா வைகுண்டர் மக்கள் கட்சி. சென்னை வண்டலூர் அருகே உள்ள ஓட்டேரி பகுதியில் கஸ்தூரி மெடிக்கல் நடத்தி வந்த தூத்துக்குடி மாவட்டம் காணம் கஸ்பாவை சார்ந்த வினோத்குமார் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை என்பது தமிழகத்தில் ஒட்டுமொத்த வணிகர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
குறிப்பாக தென் மாவட்டங்களிலிருந்து பிழைப்பு தேடி தலைநகரத்துக்கு வந்துள்ள நாடார் சமுதாய மக்கள் மிகப்பெரிய அளவிலே கோபமும் கொந்தளிப்பும் அவர்கள் மக் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு ரவுடி சிலம்பரசன் என்பவன் கஸ்தூரி, அதாவது உயிரை காக்கிற தொழிலை செய்யக்கூடிய மருத்துவ கடையை தொழிலை நடத்தக்கூடிய கஸ்தூரி மெடிக்கல் அதிபரை அவர்களை வந்து தொடர்பு கொண்டு மா எனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் மாமூல் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டுகிறார். இவர் வந்து மெடிக்கல் அதிபர் வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன்கிட்ட ஒரு சமரசமாக போயிருக்க போயிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லாமல் இது வந்து எல்லா வணிகர்களையும் பாதிக்கும், நாளைக்கு வந்து இவங்க வந்து மாமூல் மூலம் எல்லா கடைக்காரர்களையும் பாதிக்கும், மிகப்பெரிய அளவில் வந்து மருந்து கடை அதிபரே இப்படி மிரட்டுறாங்கன்னா மளிகை கடை, கைலாங்கடை, ஹார்ட்வேர்ஸு, துணிக்கடை, இப்படி பல்வேறு தொழில்களை செய்பவர்கள் வணிகர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பார்கள் என்ற அந்த வகையில் அந்த ஆடியோவை அவர் வந்து சமூக வலைதளங்களிலே பரப்பி அதற்கு பிறகு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த ரவுடி சிலம்பரசன் வந்து காவல்துறையினர் கைது செய்தார்கள். அதன் பிறகு நாடார் சங்கம், வணிகர் சங்கம், பல்வேறு அரசு கட்சி பிரமுகர்கள் அழுத்தத்தின் காரணமாக ரவுடி சிலம்பரசனை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து காவல்துறை சிறையில் அடைத்தது. அதன் பிறகு இரண்டரை ஆண்டுகள் கழித்து சிறையில் இருக்கும் ரவுடி சிலம்பரசன் தன்னுடைய மாமூல் வாழ்க்கை பாதிக்கிறது, இந்த சம்பவத்திற்கு பிறகு தனக்கு யாரும் மாமூல் கொடுக்க மாட்டேங்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அவனது உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலம் ஒரு மருந்து கடை அதிபரை, ஒரு குழந்தைகளுக்கு அப்பாவை அப்பட்டமாக எந்த தவறும் செய்யாமல் நீதிக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கி காவல்துறையிடம் புகார் மனு கொடுத்த ஒரே காரணத்திற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதை வந்து ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் சார்பாகவும் வணிகர்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த ரவுடிகளை உடனடியாக சுட்டுக் கொல்லவில்லை என்றால், இல்லை சட்டத்தின் மூலம் கடுமையான தண்டனை பெற்றுத் தரவில்லை என்றால் இவர்கள் அட்டூழியம் அதிகரிக்கும். குறிப்பாக வியாபாரிகள் மாமூல் கொடுத்துதான் கடையை நடத்த வேண்டிய கூடிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதை இந்த படுகொலை மூலம் வணிகர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, அப்படி இல்லைன்னா நான் வந்து ஏற்கனவே பாரு அங்கே கஸ்தூரி மெடிக்கல் அதிபரை கொலை செஞ்சோன்னா அந்த மாதிரி உன்னை கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி மிரட்டி எல்லாரிடமும் பணம் பறிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழல்கள் அதிகரித்திருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு, அதாவது ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம், அந்த விவசாயத்திற்கே முதுகெலும்பாய் திகழக்கூடியது வணிகம். வணிகம் வணிகம் வணிகர் பாதிக்கப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் முடங்கும், நாட்டில் எந்தவித வளர்ச்சியும் இருக்காது. நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு வணிகரையும் காப்பாற்ற வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு உண்டு. அதனை அதை நாங்கள் தமிழக அரசிடம் கோரிக்கையாக வைக்கிறோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும், அவர்கள் அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பகுதி வாரியாக இருக்கக்கூடிய ரவுடிகள், அதாவது காவல் நிலையங்களில் ரவுடி பட்டியல்னு ஒன்று இருக்கும், அந்த ரவுடிகள்லாம் உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செஞ்சு தமிழகத்தினுடைய வியாபாரிகளையும் பொதுமக்களையும் காத்து காக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. அதை இவங்க செஞ்சு தரணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். இது வந்து எங்கள் ஏரியா, எங்கள் ஊர், நீங்கள் வந்து கொடுக்கலன்னா நீங்கள் உயிர் வாழ முடியாது, நீ ரெக்கார்டிங் பண்ணி யார்கிட்ட வேணாலும் போட்டுக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனால் நீ அப்படி செய்தால் உன் கடையை அடித்து நொறுக்கி விடுவேன், அப்படி இல்லை என்றால் உன்னை படுகொலை செய்து விடுவேன் என்று சொல்லி அந்த ரவுடி வந்து மிரட்டி இருக்காரு. அந்த மிரட்டினதை அவர் செஞ்சிட்டாரு. இதில் வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்தாலும் இவர் இவருக்கு வந்து உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை என்பதுதான் ஒரு வருத்தமான விஷயம். ஒரு வணிகருக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அவரை வந்து காப்பாற்ற வேண்டிய காவல்துறை இந்த இடத்துல வந்து காப்பாற்ற தவறிவிட்டது.
ஏற்கனவே வந்து இவர் வந்து அவர் மேலே புகார் கொடுத்திருந்தாரு. அதன் அடிப்படையில் வழக்கு விசாரணை வந்து போய்கிட்டு தான் இருந்திருக்கு.
ஆமாம், இப்போ வந்து இவர் கொலை செய்யப்படுற ஒரு வாரத்திலேயோ பதினஞ்சு நாள்லையோ அந்த வழக்கு மறுபடியும் வரப்போறதாகவும், அந்த வழக்கில் வந்து இவர் சாட்சி சாட்சி சொன்னால் தனக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை கிடைத்துவிடும் என்பதற்காகவும், அதாவது ஏற்கனவே இவர்கள் பல கடைகளில் மாமூல் வசூல் வசூல் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது வடநாட்டை சேர்ந்த வணிகர்கள், தென் மாவட்டத்தை சேர்ந்த வணிகர்கள், இப்படி பல பேரிடம் இங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் இவரெல்லாம் மிரட்டி பணம் பறித்து கொண்டு இருந்திருக்கார்கள். இவர் ஒரு வீரனாக, ஒரு மாவீரனாக அவனை எதிர்த்து சட்ட ரீதியாக போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியதன் காரணமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மாமூல் தொகைகள் எதுவும் கிடைக்கல, பணம் எதுவும் கிடைக்கல. உடனே உடனே நமக்கு வர வேண்டிய வருமானங்கள் பாதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த அடிப்படை காரணமாகவும், வியாபாரிகளுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை காரணமாகவும் இந்த தவறை, இந்த படுகொலையை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது இது வந்து மாமூல் மாஃபியா அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி ஒட்டுமொத்த சென்னையில் உள்ள அனைத்து வியாபாரிகளையும் அச்சுறுத்தும் விதமாக இது மாதிரி செஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு அரசியல் பிரமுகரை மிரட்டினார் அப்படிங்கிறதுக்காக ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார்லாம் சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒட்டுமொத்த வணிக வணிக சமுதாயம், அதாவது இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே அதிக ஜிஎஸ்டியை கட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதற்கு காரணமே நம்மளுடைய வணிகர்கள் தான். வணிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், இப்போ மிக்ஜாம் புயல் காலகட்டமாக இருக்கட்டும், அவங்க உயிரை துச்சமென மதித்து மக்களுக்கு தேவையான சேவைகள் பால் பாக்கெட்ல இருந்து அரிசியிலிருந்து பருப்புல இருந்து அந்த மக்களுக்கு கொடுத்து அந்த மக்களின் உயிரை காக்க வேண்டும் சிறப்பாக செயல்பட்டவர்கள். அப்படிப்பட்ட வணிகர்களை படுகொலை செய்வது என்பது யாராலும் நிச்சயமாக பொதுமக்களாக இருக்கட்டும் யாராலும் ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் இவர்கள் இந்த மாதிரி தவறை செய்வதற்கு காரணம் வந்து அரசு வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கலாத காரணம். அன்னைக்கே அந்த ரவுடியை சிலம்பரசனை என்கவுண்டர் செய்திருந்தால் இன்னைக்கு வந்து ஒரு வணிகர், ஒரு நல்ல மனிதர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் இவர்கள் வந்து அரசு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், உள்ள வச்சுட்டோம், குண்டாஸ் போட்டுட்டோம் அப்படிங்கிற அந்த மெத்தனத்தோடு நிறுத்திக்கிட்டதுனால அந்த மாபுல் மாஃபியா என்று சொல்லக்கூடிய ரவுடிகள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு தான் உண்டு. காவல்துறை உயர் அதிகாரிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ரவுடிகளிடம் மாமூல் பெற்றுக்கொண்டு சில காவல்துறை அதிகாரிகள் ரவுடிகளுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களெல்லாம் உளவுத்துறை மூலம் கண்டிருந்து அவர்களை பதவி நீக்கம் செய்யணும்.
அது மாமூல் வந்து ரவுடிங்க வாங்குறாங்க, ரவுடிங்க கிட்டே போலீஸுங்க வாங்குறாங்களா?
ஆமாம், வாங்குற மாமூல்லாம் போலீஸுக்கு வந்து கொஞ்சோண்டு மாமூல் கொடுத்தா அவர் வந்து இவர் இப்படி அவர் அப்படி, இவன்கிட்ட போய் கேளு அவன்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி புரோக்கர்கள் புரோக்கர்கள் அந்த மாதிரி வேலைகளை செய்வதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் பல்வேறு மக்கள்கிட்ட இருந்தும் இந்த மாதிரி தகவல்கள் வருகிறது.
அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ சென்னையில் பல பகுதிகளில் இது போன்று மாமூல் இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்காங்களே வியாபாரிகள்.
ஆமாம், நீங்கள் இந்த கொலை மூலம் சார் சொல்கிறது என்ன சார்? அதாவது இந்த கொலை மூலம் அவ ரவுடிகள் நமக்கு சொல்கிற அச்சுறுத்தல் என்ன? நீ மாமூல் தரவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன். இது வந்து பகிரங்கமாக ஓப்பன் சேலஞ்சியாக அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ காவல்துறை வந்து மாமூல் வாங்க வாங்கலை இல்லை வேற எந்த தவறு செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக இவங்களை வந்து என்கவுண்டர் பண்ணணும்ல, ஏன் பண்ணலை? காவல்துறை வந்து நியாயமாக செயல்படுது, யாரிடமும் இந்த மாமூலும் இது பண்ணலை, தவறான வேலைகளை செய்யவில்லை என்றால் இந்த ரவுடிகளை ஒரு அரசியல்வாதிக்காக என்கவுண்டர் பண்ண செஞ்ச காவல்துறை ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்துக்காக ஒரு என்கவுண்டர் செஞ்சால் என்ன தப்பு? அதை வந்து கண்டிப்பாக செய்யணுங்கிறதா பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. அதாவது நியாயமான விஷயங்கள் யார் செஞ்சாலும் மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு பாலியல் பிரச்சனையில் ஒரு வடநாட்டு பெண்ணை வந்து அவங்க தவறான செய் தவறான ஈடுபடுத்தும் போது அப்போது அந்த சிட்டி கமிஷனர், அந்த டிஜிபி சைல நம்மளுடைய முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு கோயம்புத்தூர் கமிஷனர் இருக்கும்போது ஒரு என்கவுண்டர் செய்தார். அது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதை வரவேற்றாங்க. அதாவது நியாயமான என்கவுண்டரை தமிழக மக்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள், வணிகர்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். இதை நீங்கள் வந்து செய்யறது வந்து தப்பு கிடையாது. ரவுடி சிலம்பரசன் சிறையில் இருக்கார், வெளியே வந்துட்டாரு. அப்புறம் வந்து பள்ளிக்கரணை பகுதியில் மீண்டும் ஏதோ ஒரு குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டு சிறையில் இருக்கிறார். அவர் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய மாமூல்கள் கிடைக்கவில்லை, நம்ம உள்ள மரியாதை போயிடுச்சு, நம்ம மரியாதையை நிலைநிறுத்துவதற்காகவும் வணிகர்களிலிருந்து மீண்டும் மாமூல்கள் அதிக அளவு பெறதுக்காகவும் இந்த மாதிரியான செயல்களை நம்ம உடனே கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மச்சான் மற்றும் அவருடைய நண்பர்களிடம் வந்து அவர் எடுத்து சொல்லி இந்த கொலையை செய்யறதுக்கு திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் அந்த மளிகை கடை வீடியோ ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா இவர் அந்த கொலையாளிகளே போய் அவர்கிட்ட மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்குறது, மருந்து வாங்குறது, இந்த மாதிரி நோட்டங்கள் பார்த்துருக்கிறார்கள். இது எல்லாமே அந்த சிசிடிவி காட்சியில் நம்ம பார்க்குறோம். அதனால் இவர்கள் வந்து திட்டமிட்டு இந்த படுகொலை அரங்கேற்றி இருக்கிறார்கள். வியாபாரிகளை வந்து இவங்க மிரட்டுறாங்க, அச்சுறுத்தல் பண்ணுறாங்க. வியாபாரிகளும் வீரம் இல்லாதவர்கள் கிடையாது. அதாவது தென் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாடார் சமுதாய மக்கள்லாம் அருவா வச்சு தான் தொழிலே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ச வெட்டுறதோ குத்துறதோங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் தொழில் செய்ய வந்திருக்கிறோம், நம் தொழிலை நேர்மையாக செய்ய வேண்டும், சட்டத்துக்கு உட்படுத்து உட்பட்டு செய்ய வேண்டும், அதன் மூலம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை காரணமாக தான் இவங்க இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வியாபாரியை மாமல் கேட்டு அச்சுறுத்தும் ரவுடிகளை நீங்கள் வந்து கொலை பண்ணலாம், இல்லை அவங்களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து காவல்துறை வந்து ஒரு சட்டம் இயற்றினால் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், முக்கியமான ஒரு எந்த ஒரு ரவுடியுமே வெளியே தலை காட்ட முடியாது. ஒவ்வொரு ரவுடிகளையும் ஓட ஓட வெட்டக்கூடிய தகுதி திறமை அனைத்து வணிகர்களுக்கும் உண்டு. வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள் தென் மாவட்ட மக்கள். அவர்கள வந்து நீ மாமூல் கேட்டு அச்சுறுத்துறதும் பணம் கேட்டு மிரட்டுறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம். இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நம்மளுடைய குழந்தைகளை காப்பாற்றணும், நம்மளுடைய பெற்றோர்களை காப்பாற்றணும். அந்த அடிப்படையில் வியாபாரிகள்லாம் பொறுமையா இருக்காங்க, சட்டத்துக்கு உட்பட்டு நடத்தணும் நடக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. அப்படி இல்லாமல் இவர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் போது இவர்கள் மன அழுத்தம் காரணமாக இந்த ரவுடிகளை திருப்பி ஓட ஓட வெட்டக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் உருவாகும். இதனால சட்ட ஒழுங்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அரசே துப்பாக்கியில் சுட்டு காவல்துறையை செஞ்சா அது பிரச்சனை கிடையாது. கடைக்காரர்கள் அவர்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அவர்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இது போன்ற ரவுடிகளை ஓட ஓட வெட்டக்கூடிய ஒரு சூழல் வந்தால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த நிலைமைக்கு இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக காவல்துறை இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இது போன்ற சம்பவம் நடக்கும்போது மாமூல் கேட்கும் ரவுடிகளை வியாபாரிகள் படுகொலை செய்ய தயங்க மாட்டார்கள். இது வந்து வியாபாரிகளுடைய மனசு குமுறல். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சென்னை பகுதியில் இருக்கிறோம், இந்த பகுதியில் வந்து நாங்கள் வந்து ஒரு ரவுடி தொழில் பண்ணிட்டு இருக்கோம், நீ இந்த பக்கம் வந்து கடையை வச்சு வியாபாரம் பண்ணி நீ வாழ்க்கையில் முன்னேறுற, இடம் வாங்குற, நல்லா இருக்கிற, அப்போ நீ அப்படி நல்லா இருக்கும்போது எனக்கு ஏதாவது கொடு.
வேலை செஞ்சு தான் இதுவே சொல்கிறாங்க.
அவன் வேலை செஞ்சு பிழைக்கிற ஆள் எப்படி ரவுடி ஆவான்? அவன் வந்து கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகவும் அவனுடைய சொகுசு வாழ்க்கைக்காக வியாபாரிகளை அச்சுறுத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மாமூல் வாங்கினா அவன் வாழ்க்கை வந்து இப்போ ஒரு ஒரு ரவுடி ஒரு கொலை பண்ணக்கூடிய ஆட்கள் பத்து பேர்ட்டு இருபது பேர்ட்டு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் மாமூல் வாங்கும்போது அவன் வாழ்க்கை உல்லாசமாக இருக்கிறதுக்காக இது போன்ற வேலையில் ஈடுபடுகிறார்கள். தமிழக உளவுத்துறை மிக நுண்ணியமாக எந்தெந்த பகுதியில எந்தெந்த ரவுடிகள் இருக்கிறார்கள், எந்த பகுதியில காவல்துறைக்கு காவல்துறையோட நெருக்கமாக இருந்து கொண்டு இந்த மாதிரியான தவறான தொழில்களை செய்கிறார்கள். இவர்களெல்லாம் கண்டறிந்து உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செஞ்சு உள்ளே போட்டுட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள். தமிழக காவல்துறை என்பது என்ன சொல்றது, இன்டர்போலுக்கே சவால் விடக்கூடிய ஒரு காவல்துறை. அவங்களுக்கு தெரியாத குற்றவாளிகளே கிடையாது. அவங்க நினைத்தால் இருபத்தி மணி நேரத்தில் தமிழகத்தில் உள்ள, குறிப்பாக சென்னையில் உள்ள குற்றப்பின்னணி உள்ள அனைத்து ரவுடிகளையும் கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செஞ்சு அடைக்கலாம். அதை இவர்கள் உடனடியாக செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
இந்த சம்பவத்துல அந்த கைது செய்யப்பட்டுள்ள யாராவது அரசியல் பின்புலம் சார்ந்து எதனா இருக்காங்களா?
இல்ல, ரவுடிகள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு கட்சியுடைய பின்னணியில தான் இருக்காங்க. ஒவ்வொரு ரவுடிகள் ஒவ்வொரு கட்சி பின்னணியில இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்த சிலம்பரசன் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிற அந்த பேனர்ல தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு ரவுடிக்குமே ஒவ்வொரு கட்சி பின்னணி இருக்குது. இது இந்த கட்சி தான் அப்படின்னு எல்லா கட்சியிலுமே ரவுடிகள் பின்னணியில தான் ரவுடிகள் எல்லாமே இப்ப அரசியல்வாதியாக மாறி ஆட்சி அதிகாரிகளை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. அதாவது முன்னாள் ரவுடியா இருக்கட்டும், இந்நாள் ரவுடியா இருக்கட்டும், எந்த ரவுடியா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், அவனை வந்து அரசியல் கட்சி பிரமுகராக இருந்தாலும் காவல்துறை வந்து அவனுங்கெல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணும். இவெல்லாம் ஏற்கனவே தவறான தொழில் செய்த ஆட்கள், தவறு செய்த ஆட்கள், இவர்களை கைது செய்யறதுல என்ன தப்பு அப்படிங்கிற எண்ணம் அரசுக்கு வரணும். அவன் ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்கான், அவன் பின்புலத்தில் ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அதனால அவனை விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது.
ஏற்கனவே இவர் மேல இவர் வந்து ஆடியோ வந்து வெளியாகி இவர் வந்து அப்பயும் விசிகால தான் இருந்திருப்பாரு. அப்போ இது கே கேஸ் நடக்கும்போது திருப்பி கொலை சம்பவம், அப்போ கட்சி சார்பு எந்த நடவடிக்கை எடுக்கப்படலையா அப்பயும்?
இல்லை, அந்த கட்சி சார்பாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அப்போதே நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்திருந்தோம், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இது போன்ற சமூக விரோதிகளை வந்து கட்சி பொறுப்பு கொடுக்கக்கூடாது, அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து அவரை வந்து விடுவிச்சிடணும், கட்சியுடைய பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து கட்சி விட்டு எடுத்தாங்களா எடுக்கலையா எதுவுமே தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக அனைத்து ரவுடிகளுமே ஏதோ ஒரு கட்சியின் பின்புலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.